Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, அதாவது வேளாங்கண்ணி திருவிழாவையொட்டி சிறப்பு ரயில் இப்போயே அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அது ஒன்றும் இல்லை, வருகிற பார்த்தீங்கன்னா 8ஆம் மாதம், அதாவது 27/8/2024 முதல் 6/9/2024. இதை வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பந்த்ரா டெர்மினஸ்லேருந்து ஆரம்பித்து வேளாங்கண்ணி வரைக்கும் இந்த ரயில் இயக்கப்பட போகிறது. இந்த ரயில் எங்கே, இந்த ரயிலோட கால அட்டவணையில் இது இந்த காணொலியில் நான் கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். பந்த்ராவில் வந்து பார்த்திங்கன்னா இரவு 9:20க்கு இந்த ரயில் புறப்படுது. அந்த புறப்பட்டு மறுநாள் காலை வேளாங்கண்ணிக்கு 6:30க்கு வந்தடைகிறது. மீண்டும் இந்த ரயிலானது வேளாங்கண்ணிலிருந்து இரவு 12:30க்கு இந்த ரயில் புறப்பட்டு மறுநாள் மதியம் 1:30, 1:40க்கு பந்த்ராவை சென்றடைகிறது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு விரைவில் தொடங்கப்பட போகிறது. ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான, இன்னும் இதுக்கப்புறம் எல்லாமே வர ஆரம்பிக்கும். ஸோ போன வாட்டி என்னென்ன விட்டாங்களோ அந்த ரயில் எல்லாமே திருப்பி சிறப்பு ரயிலாக தான் இயக்குவாங்க. இப்போ அட்வான்ஸாக இந்த ரயிலை இயக்க போகிறதாக கோஸ்டன் ரயில்வேலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.